ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle channel. இன்றைக்கி இந்த சேனலில் நான் என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, ஒரு நார்த் இந்தியன் கறி, அதாவது குழம்பு. நம்ம இங்கே மோர் குழம்புன்னுவோம், அங்கே வந்து கடின்னுவாங்க. ஆனால் வேறு வேறு டைப்பாக இருக்கும். இது சூப்பராக இருக்கும். நீங்கள் ஜம்மு காஷ்மீர், ராஜஸ்தான், ஹரியானா, டெல்லிக்கு அந்த பக்கம் போயிட்டீங்கனாக்கா, மத்திய பிரதேஷ், யூபி, ஜம்மு, அந்த அந்த இடம்லாம் போயிட்டீங்கனாக்கா ராஜ்மா சாவல்னு ராஜ்மா ரைஸ்ன்னு கொடுப்பாங்க, கடி ரைஸ்ன்னு கொடுப்பாங்க. கடின்றது தான் இது. கடல மாவு, தண்ணி, மசாலாங்கெல்லாம் போட்டு இது பண்ணி வெங்காயம் தக்காளி பழம்லாம் போட்டு தாளித்து அதில் வந்து பக்கோடா போடுவாங்க. நம்ம வெங்காய பக்கோடா இல்லைன்னா கடல மாவு வெங்காயம்லாம் போட்டு பிசைஞ்சி உருண்டை உருண்டையாக பிடிச்சி அதை போட்டு அதை கொடுப்பாங்க. காய்களும் போட்டு செய்யலாம். வெண்டைக்காய் போடலாம், நூக்கல் போடலாம், பெங்களூர் கத்திரிக்காய் போடலாம், அதெல்லாம் போட்டு கூட செய்யலாம். அது மாதிரி நான் இன்றைக்கி பக்கோடா, அதாவது போண்டா, நம்ம இது பார்த்தாக்கா போண்டா போட்டு ஒரு இது செய்கிறேன். இது செய்கிறதுக்கு காரணம், இன்றைக்கி காலையில் எழுந்து பார்த்தா கடையை வீட்டில் வந்து காய்கறி ஒன்றுமே இல்லை. உருளைக்கிழங்கு இருந்தது, ஆனியன் இருந்தது. என்ன செய்யலாம்னு யோசனை பண்ணேன். தயிர் இருந்துச்சு, கடல மாவு இருந்துச்சு. சரி ஓகே, இன்றைக்கி மோர் குழம்பு செய்யலாம், கடி செய்யலாம் அப்படின்ட்டு ரைஸ் கடி பக்கோடா இது செய்கிறேன். சூப்பராக இருக்கும், டேஸ்ட் இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க பசங்களாம். அது பவுலில் ஊற்றி ஊற்றி கூட சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். எப்படி செய்ய, முதல்ல போண்டா செய்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். கடாய் வச்சுட்டேன், அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. இதில் வந்து கடல மாவு, வெங்காயம், உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், உப்புத்தூள், தேவையான அளவு உப்பு, மஞ்சள்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்ற வேணாம், அதில் இருக்கிற ஈரத்துலேயே பேசிங்க. அப்புறமா தேவைப்பட்டாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தொளிச்சு இது பண்ணிக்கணும். போண்டா அப்படியே வடை மாதிரி பிடிக்கிறதுக்கு வரணும். ரொம்ப தண்ணியாக போடக்கூடாது, பஜ்ஜிக்கு போடுற மாதிரி அந்த மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் இதுவாக இருக்கணும். உருண்டை பிடிச்சி அப்படியே போடுற மாதிரி இருக்கணும். பாருங்கள், நான் செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்ட்டு அதை பார்த்து நீங்களும் அது போல் செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, ஏன்னா பச்சை மிளகாவும் போட்டுருக்குது, மிளகாத்தூள் கொஞ்சம், தனியாத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம், சீரகத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், இதெல்லாம் போட்டு புதினா, தனியா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா மெலிசு மெலிசாக கட் பண்ணி துருவிக்கணும். நான் உருளைக்கிழங்கு வந்து துருவிக்கிட்டேன். உருளைக்கிழங்கு நல்லா துருவி தண்ணியில் அலசி அந்த ஸ்டார்ச்லாம் போகிற மாதிரி எடுத்துகிட்டு அப்போது ட்ரை பண்ணி இதில் போட்டேன். வெங்காயமும் அதே மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி போட்டுருக்குறேன். சும்மா ஒரு பெரிய வெங்காயம் ஒரு இது வந்தால் போதும். அதுவே ஒரு 20 25 பக்கோடா பக்கம் வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அப்புறமேல் வேணும்னாக்கா தண்ணி தொளிச்சு பிசைஞ்சிக்கலாம், பிடிக்கிறதுக்கு வரணும். இந்த மாதிரி போட்டு எண்ணெயில் நல்லா சூடான பிறகு போட்டு ஃப்ரை பண்ணி திருப்பி எடுத்து எடுத்து வச்சுருங்க.
அந்த பக்கம் பக்கோடா போட்டாச்சு, போண்டா அந்த பக்கம் ஒரு பக்கம் ஆகட்டும். இந்த பக்கம் இந்த மோர் குழம்பு கடிக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். முதல்ல சால்ட்டு போட்டேன், அப்புறம் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், உப்பு போட்டாச்சு. கடல மாவு போடணும். கடல மாவு ஒரு 3, அதாவது எங்கள் மூணு பேருக்கு தான் எங்களுடைய மேம. நாங்கள் வீட்டில் 3 பேர் தான் இருக்கிறோம். 3 பேருக்கு இந்த பாத்திரத்தில் ஒரு முக்கால் வாசி வந்தால் போதும். நிறைய ஊற்றின்னு சாப்பிட்டா தான் ரைஸ்லாம் நல்லாயிருக்கும். ரைஸுக்கு மட்டும்தான் சாப்பிட முடியும், மற்றபடி லைனாக அப்படியே சாப்பிட்லாம். வேறு ஏதாவது சப்பாத்திக்கு அதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த நீர் தோசை செஞ்சுன்னா அதுக்கு நல்லாயிருக்கும். கடல மாவு ஒரு இந்த ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் போட்டுருக்கேன், அது ஜாஸ்தி. 4 ஸ்பூன் போட்டு ஆனால் காலி பண்ணிட்டேன். இதை நல்லா கலக்கிட்டு இப்போ இதில் தயிர், அது புளிச்ச தயிர் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். சீரக பவுடர் கொஞ்சம் போடணும். புளிச்ச தயிர் இருந்தாக்கா இன்னும் சூப்பராக இருக்கும். இல்லைனாலும் இருக்கிற தயிரோ மோர் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். தயிர் ஊற்றணும்னு இல்லை, மோராக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். தண்ணியாக தான் வேணும் நம்மளுக்கு. இது தயிர் ஊற்றி நான் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியும் ஊற்றுவேன். அதனால் மோர் இருந்ததுன்னா பெஸ்ட்டு. புளிச்ச மோர் இன்னும் சூப்பராக இருக்கும். மோர் குழம்புக்கெலாம் வந்து அதுதான் சூப்பர். நல்லா தயிர் ஒரு அரை கப்பு ஊற்றி, மிச்சம் இந்த ஃபுல்லாகிற மாதிரி கொஞ்சம் தான் தயிர் கொஞ்சோண்டு ஊற்றிட்டு அந்த புளி போகிற மாதிரி மற்றதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி கலந்து நல்லா கலக்கணும்.
இந்த மசாலா கரைக்கிறப்ப நல்லா கட்டி இல்லாமல் கொஞ்சோண்டு உருண்டை உருண்டையாக இல்லாமல் நல்லா ஃபுல்லாக நைஸாக கரைச்சிக்காங்க. இல்லாட்டி நல்லா ஸ்டீல் ஒரு ஃபில்டர் இருந்துச்சுனாக்கா, ஸ்டீலுக்கு வடிகட்டி இருந்துச்சுனாக்கா அதில் போட்டு நல்லா தேய்ச்சினாக்கா எல்லாமே போயிடும். கடல மாவுலாம் வந்து இதாகிடும். பகடா ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி இன்னும் ஒரு 2 ஷிஃப்ட்டு போட்டு எடுக்கணும். இன்னும் ஒரு 5-6 வரும். அது போடணும். அதை அந்த பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் இதுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். குழம்பு செய்கிறதுக்கு, கடி செய்கிறதுக்கு குழம்புக்கு எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன், 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு அதில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, நல்லா அந்த மாதிரி தண்ணி நிறைய ஊற்றி லம்ஸ் இல்லாமல் கொஞ்சம் கூட அந்த கட்டியே இருக்கக்கூடாது. நல்லா கரைச்சிக்கணும். அதுக்காக தான் நான் அந்த வடிகட்டி, ஸ்டீல் வடிகட்டிலாம் இருக்கிறதுல ஜூஸில் வடி போடுவாங்க. அதை போட்டு இது மேலே போட்டு ஒரு சின்ன கரண்டி ஸ்பூன் வச்சு தேய்ச்சாக்கா நல்லா இதாகிடும்.
நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. கரைச்சிக்கிட்டு இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு வேண்டியான பொருட்களை பார்த்துக்கலாம் என்னென்னன்றது.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கலாம்.
வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா ஒரு 2, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி நல்லா பழுத்தது ஒரு 2 பழம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேணும். இதுக்கு தேவையான மாதிரி உப்பு கொஞ்சோண்டு, இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு, மிளகாத்தூள் கொஞ்சோண்டு, இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், சீரகத்தூள் கொஞ்சம், தனியாத்தூள் கொஞ்சம், அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அதை இது பண்ணிட்டு இதுலேயும் எல்லாம் போட்டுருக்கோம் நம்ம. உப்பு பார்த்து போடுங்க, ஜாஸ்தியாகிட போகுது. பாருங்கள், இந்த மாதிரி வந்து இது வந்து இதுவும் கட்டி தான். ஏன்னா தண்ணியை இதில் ஊற்றின உடனே இது ஊற்றின உடனே கெட்டியாகும். கலக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இதை ஊற்றின பிறகு நல்லா கலக்கணும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் கடுகு, சீரகம் போட போகிறேன். உணர்ந்த மிளகா போடலாம் போடுறதா இருந்தாக்கா. நான் உணர்ந்த மிளகா போடல, ஏன்னா பச்சை மிளகா போட்டதுனால உணர்ந்த மிளகா போட போகிறதில்ல. உணர்ந்த மிளகாவும் போடலாம். இதை நல்லா வதக்கணும். கொஞ்சம் ரொம்ப ப்ரௌனாக ஆகணுன்றதில்ல, பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு தக்காளி போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு உப்புத்தூள் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள், சீரகம், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம், உப்பும் கொஞ்சோண்டு போட்டு இது வதங்கிறதுக்கு வேண்டியானது இதுக்கு தேவையான மசாலா மட்டும் போட்டு நல்லா கலக்கணும். நல்லா அப்படி மையாக ஒரு கூட்டு மாதிரி ஆயிடணும், நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடணும். வதக்கணும். அப்படி அரைச்சி ஊற்ற கூடாது, அரைச்சி ஊற்றின மாதிரி இருக்கணும். இந்த அளவு வதங்கின பிறகு தக்காளி பழம் போட போகிறோம். தக்காளி பழம் போட்டு சால்ட்டு போட்டுடணும். அப்போ தான் தக்காளி வந்து நல்லா மசியும். நல்லா அதையும் வதக்க போகிறோம். நல்லா போட்டு கலக்கி நல்லா வதக்கணும். நல்லா வதங்கின பிறகு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போடணும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். என்னுடைய குவான்டிட்டிக்கு நான் போடுறேன். ஒரே ஒரு வெங்காயம் தான் வச்சேன், 2 தக்காளி பழம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இப்போ மசாலாங்க பண்ணணும். சால்ட்டு கம்மியாக போடுங்க, பார்த்து போடுங்க சால்ட்டு. ஏன்னா ஏற்கனவே நம்ம அந்த மசாலா தண்ணிலையும் கரைச்சி வச்சுருக்கிறது இதுலேயும் போட்டிருக்கிறோம். மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சாத்தூள், சீரகத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா லைட்டாக ஒரு பிஞ்ச், அவ்வளோதான். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் போட்டால் போதும். பெருங்காயம் போடணும். பெருங்காயம் இது போகும், அப்புறம் போடலாம் பெருங்காயம். கரம் மசாலா இப்போ கொஞ்சம் போடுறேன் பாருங்கள். அவ்வளோதான், கொஞ்சம் தான். ஒரு அரை ஸ்பூன் இருந்தால், ஒரு சின்ன டீஸ்பூனில் அரை ஸ்பூன் இருந்தால் போதும். இதை நல்லா மசியணும். மசாலாலாம் அதோட ஒன்றா சேர்ந்து இதாகிட்டு வரணும். பெருங்காயமும் போடணும், ஒரு அரை ஸ்பூன் அதுவும் பெருங்காயம் போடணும்.
வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சிச்சு. இப்போ நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கிற மிக்சரை அதில் ஊற்ற போகிறோம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்கணும் வெங்காயம் தக்காளி பழம்லாம். கொத்தமல்லியும் போட்டாச்சு. இப்போ இந்த இதை கொண்டு போய் அதில் ஊற்றி நல்லா கலக்கிட்டே இருக்கணும். இப்போ தான் ரொம்ப கொஞ்சம் கவனமாக பார்க்கணும், இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும்.
ஆ
நல்லா கலக்கிட்டே இருக்கணும். தண்ணி நிறைய ஊற்றணும்.
இல்லை இல்லை, நான் முதல்ல போட்டிருந்தேன்.
தண்ணி இப்போ எவ்வளோ ஊற்றுனீங்களோ அதில் பாதி தண்ணி இன்னும் ஊற்றணும். ஏன்னா அது கெட்டியாகும். கடல மாவு இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும் குழம்பு. அது மாதிரி கெட்டி அல்வா மாதிரி ஆகிடக்கூடாது. குழம்பு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்ற அளவு அந்த ஸ்டேஜில் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் இருக்கணும், இப்போ இருக்கிற மாதிரியே இருக்கணும். இதானால் இப்போ கொதிக்கலை, இன்னும் சூடாகலை. சூடாச்சுனாக்கா கெட்டியாகிடும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்ற போகிறேன் நான். தண்ணி ஊற்றிட்டு எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பக்கோடாவை இதில் எவ்வளோ போடணுமோ கொஞ்சம் நிறைய செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அப்படியே சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கு இருக்கட்டும். மற்ற பக்கோடாவெல்லாம் எடுத்து கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சிடணும். கொஞ்சம் நேரம் ஊற வச்சிங்கனாக்கா, ஏன்னா இது கெட்டியாக இப்போ இந்த கடி வந்து இந்த குழம்பு வந்து கெட்டியாகும். அதனால் தண்ணியில் ஊற வச்சு போட்டிங்கனாக்கா அந்த இதெல்லாம் இழுக்காது உள்ளாரும். இல்லைன்னா அந்த பக்கோடாவாக அப்படியே போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் ஈர்த்து கெட்டியாகிடும். இப்போ நான் தண்ணியில் ஊற வச்சிருந்த பக்கோடாவை எடுத்து போட்டாச்சு. இப்போ நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்றது உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்றது எனக்கு சொல்லுங்கள். ஓகேங்களா? நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நல்ல ஃபுட்டு, ஈஸியான ஃபுட்டு, நார்த் இந்தியன் ஃபுட்டு, எல்லோரும் சாப்பிட்லாம். நல்லது, ஹெல்த்தியான பொருளாக இருக்குது. Okay, bye.